அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar. நண்பர்களே, பதினாறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அருமையான குரோதி வருடம், விசு வாவசு வருடம், சித்திரை மாதம் மூன்றாம் நாள், அருமையான புதன்கிழமை. இதில் வந்து நான் உங்களுக்கு சொல்ல வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. பல பேர்த்துக்கு ஜாதகம் பார்க்கும்போது சித்திரை மாதம் முதல் வெள்ளிக்கிழமை சேலை வைத்து வழிபடுங்கள் அப்படின்னு சொல்லியிருப்பேன். ஸோ சந்திரன் முடக்கானால் சித்திரை மாதம் முதல் வெள்ளிக்கிழமை ஒரு சேலை வைத்து வழிபடுங்கள்னு சொல்லியிருப்போம். அதனால் தவறாமல் சித்திரை மாதம் முதல் வெள்ளிக்கிழமை ஒரு சேலை எடுத்து வைத்து உங்கள் முன்னோர்கள் கன்னி பெண்களாக யாராவது இறந்திருந்தால் அல்லது உங்கள் முன்னோர்கள் யாருக்காவது ஏதேனும் துரோகங்கள் செய்திருந்தால், தவறுகள் செய்திருந்தால், ஏதேனும் வகையில் உங்கள் பரம்பரையைச் சேர்ந்தவர்களோ அல்லது உங்கள் பரம்பரையைச் சேர்ந்தவர்களால் பாதிக்கப்பட்டவர்களோ யாரேனும் இருந்தால் அவர்கள் ஆன்மா உங்களுக்கு நன்மையே செய்ய வேண்டும் என நினைத்து கொண்டு அந்த சேலையை கொண்டு போய் யாருக்காவது தானமாக கொடுத்து விடுங்கள். அது கன்னிப்பெண்ணுக்கு தான் கொடுக்கணும்னு இல்லை, யாருக்கு வேணால் கொடுத்துக்கலாம். இதுக்கு அதிகபட்சம் நீங்கள் பச்சை கலரில் ஒரு சேலை எடுத்து வச்சு சாமி கும்பிட்றது ரொம்ப நல்ல விஷயம். முடியாதவங்க பச்சை சிகப்பு கலந்த மாதிரி ஒரு சேலை எடுத்துங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். பியூர் பச்சையை எடுக்கணுமானா இல்லை, பச்சை நிறம் அதிகமாக இருந்தால் மிக மிக சிறப்பு. வெள்ளிக்கிழமை காலை இதை செய்து விடுங்கள். ஸோ இதை வந்து சொல்லணும்னு நினச்சேன், ரொம்ப நாளாக சொல்லி சொல்லணும்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். ஸோ மறக்காமல் சொல்கிறேன். பதினாறாம் தேதி மும்பையில் சிறப்பாக ஒரு முக்கியமான ஒரு அன்பரை சந்திக்கிறதுக்காக கிளம்புறோம். அங்கேயே நம்ம அன்பர்களையும் சந்திக்கிறோம். மும்பையிலிருந்து rishabanandhar. மாலை சங்கடகர சதுர்த்தி இருக்கிறது. சங்கடங்கள் தீர்க்க வேண்டுமெனில் சங்கடகர சதுர்த்தியில் ஐந்து கரத்தினை யானை முகத்தினை இந்து இளம்பெறை போலும் மயிர்ச்சினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வயிற்றடி போற்றுவோமே. மூல முதற் கடவுள் ஐங்கரனை நம்மளது விநாயகப் பெருமானை வழிபடுங்கள். வாழ்க்கை எல்லாம் சிறப்பாக இருக்கும். எந்த நல்ல காரியத்துக்கு செல்லும் பொழுதும் நீங்கள் விநாயகரை வணங்கிட்டு போங்க, வாழ்க்கை மிக மிக வளமாகவே இருக்கும். வாங்க, திதி யோகம் கரணம் நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். காலை பதினொன்று ஐம்பத்தி ஏழு வரைக்கும் திருதியை, அதன் பின்பு சதுர்த்தி, அதிகாலை இரண்டு நாள் வரைக்கும் விசாகம், அதன் பின்பு அனுஷம், இரவு பத்து பத்து வரைக்கும் வேதிபாதம். வேதிபாதம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் சதயம், யோகி ராகு, அவயோக நட்சத்திரம் பூரம், அவயோகி சுக்கிரன். அதன் பின்பு வரியார் naamayogam, யோகாதிபதி நட்சத்திரம் பூரட்டாதி, யோகாதிபதி குரு, அவயோக நட்சத்திரம் உத்திரம், அவயோகி சூரியன். காலை பதினொன்று ஐம்பத்தி ஏழு வரைக்கும் பத்திரை கேது, அதன் பின்பு பவகரணம் செவ்வாய். பலரை சிரிக்க வைத்த சார்லி சாப்ளின் அவர்களுடைய பிறந்ததனால் அன்பர்களே, வேதிபாதம் naamayogam வரியானும் ஒன்றாக இருக்கிறது. அதனால் அன்னதானம் செய்யுங்கள், அளவில்லாமல் அன்னதானம் செய்யுங்கள். உங்களால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ செய்யுங்க. முடியும் என்பது மனதிற்கும் அறிவுக்கும் உண்டான போராட்டம் தான். அதனால் உங்களால் உங்களால் பத்து பேர்த்துக்கு முடியுமா பத்து பேர்த்துக்கு செய்யுங்க, நூறு பேர்த்துக்கு முடியுமா நூறு பேர்த்துக்கு செய்யுங்க, ஆயிரம் பேர்த்துக்கு முடியுமா ஆயிரம் பேர்த்துக்கு செய்யுங்க. வாழ்க்கை மிக மிக வளமாகவே இருக்கும்.
அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். முதல் இரண்டு ஜாமமே உங்களுக்கு சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலை இருந்தால் காலையில் மூன்றாம் ஜாமத்தில் பார்த்துக்கலாம். நீங்கள் ரெகுலராக செய்கிற வேலையை மட்டும் இதில் செய்யுங்க. மூன்றாம் ஜாமம் உங்களுக்கு நூறு சதவீதம் காரிய வெற்றி. முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் செய்து கொள்ளுங்கள். நான்காம் ஜாமம் நடை ஐம்பது சதவீத காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. மாலை நேரம் சிறப்பாக இருக்கிறது. ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை துயில் இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலை தான் அடுத்த ஜாமத்தில் பார்த்துக்கலாம். ஒன்பதாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் செய்யக்கூடிய வேலை ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை உங்களுக்கு கொடுத்துரும். திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பக்ஷி ஆந்தை. முதல் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. பொன்னான காலை வேலை அரசு வேலையில் துவங்குகிறது. இந்த நாள் சிறப்பாக துவங்குங்கள். இரண்டாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீத வெற்றி. மூன்றாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. மதிய நேரம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஐந்தாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை துயில் இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. நீங்கள் ஏதேனும் தூங்குவதாக இருந்தால் பிரம்ம முகூர்த்தத்தில் தூங்குங்கள். இந்த ஏர்லியராக கிளம்பணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து பத்தாம் ஜாமத்தில் கிளம்புங்க. உங்கள் பறவை அரசில் இருக்கிறது. சிறப்பான ஒரு விஷயத்தை உங்களுக்கு இது கொடுத்துரும். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பக்ஷி காகம். முதல் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. அடுத்த இரண்டு ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலைகள் இருந்தால் மதிய நேரத்தில் பார்த்து கொள்ளலாம். நான்காம் ஜாமம் உங்களுடைய பறவை நூறு சதவீதம் காரிய வெற்றி. அரசு வேலையில் இருக்குது. முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் செய்து கொள்ளுங்கள். ஐந்தாம் ஜாமம் உங்களுடைய பறவை நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் காரிய வெற்றி. முக்கியமான எந்த வேலையாக இருந்தாலும் இதில் துவங்குங்கள். ஏழாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. எட்டாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. பிரம்ம முகூர்த்தம் சிறப்பாக இல்லை. நீங்கள் முக்கியமான வேலை இருந்தது அப்படின்னா வியாழக்கிழமை அன்னைக்கு காலையில் நம்ம பார்த்துக்கலாம். ஸோ பிரம்ம முகூர்த்தத்தில் முக்கியமான வேலை எதுவும் செய்ய வேண்டாம். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி. முதல் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் காரிய வெற்றி. நீங்கள் எடுக்கக்கூடிய காரியம் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்துவிடும். முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் துவங்குங்கள்.
மூன்றாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. நான்காம் ஜாமம் ஊன் உங்களுக்கு எழுபத்தைந்து சதவீத வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் இரண்டுமே சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலை எதாக இருந்தால் அடுத்த ஜாமத்தில் பார்த்துக்கலாம். மிக மிக முக்கியமான விஷயங்களை இந்த நேரத்தில் தவிர்த்து விடுங்கள். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை அரசில் இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் ஐம்பது சதவீத காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் செய்யக்கூடிய காரியம் உங்களுக்கு ஐம்பது சதவீதம் மட்டுமே வெற்றியை கொடுக்கும். திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பக்ஷி மயில். தேய்பிறை புதன்கிழமை படுபட்சி. அதனால் முக்கியமான வேலை இருந்தால் வியாழக்கிழமை அன்னைக்கு பார்த்துக்கலாம். அன்றாட வேலைகளை இன்று செய்யுங்கள். புதன்கிழமை அன்றாட வேலைகளை செய்யுங்கள். முக்கியமான நபர்களை சந்திப்பது, முக்கியமான ஏதாவது ஒரு முடிவெடுப்பது, முக்கியமான பிரச்சனைகளை பேசுவது எதுவாக இருந்தாலும் வியாழக்கிழமை பார்த்து கொள்ளலாம். புதன்கிழமை நீங்கள் ரெகுலராக அன்றாடம் செய்யக்கூடிய வேலைகளை மட்டும் தொடர்ந்து செய்யுங்கள். இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். வாங்க, நாம் தொடர்ந்து சந்திப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் தம்புரான் rishabanandhar.